அடுத்த தலைப்பு கதாஉ வக்தில் ஃபராக். அப்ப இந்த சொல் கதா என்று சொன்னால் கழித்தான் என்று கழித்து, கதா கழித்தான் அல்லது செலவழித்தான், நேரம் காலத்தை செலவழிக்கிறத அன்ஃபக்கட கருத்தல்ல. கதாஉ வக்தில் ஃபராக் ஓய்வு நேரத்தை கழித்தல், ஓய்வு நேரத்தை போக்குதல் என்றெல்லாம் சொல்லலாம். ரைட். அப்ப வக்துல் ஃபராக்ன்றது பாருங்க ஓய்வு நேரத்துக்கு நாங்க சொல்றது. உண்மையில ஃபராக் என்று சொன்னால் இடைவெளி, அந்த ஸ்பேஸுக்கு நாங்க சொல்றது. சரியா? நாங்க பிஸியாக இருந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் எடுக்கிறோம், ஒரு ஓய்வு எடுக்கிறோம். இப்போ வக்துல் இஸ்திராகா என்று சொல்லுவோம், வக்துல் ஃபராக் என்று சொல்லுவோம். ரைட். இப்ப இங்க ஃபராக் என்ற சொல், ஃபராக் என்றால் நீங்க விளங்கிக்கோங்க இடைவெளிய. இங்க ஓய்வு, கதா வக்தில் ஃபராக் என்று சொன்னால் ஓய்வு நேரம். அப்ப ஓய்வு நேரத்தை கழித்தல் தான் இந்த தலைப்பு. ரைட். லிகுல்லி நாசி வக்துன் லில் அமல் லிர்ராஹதி, சாரி, லிகுல்லி நாசி வக்துன் லில் அமலி வ வக்துன் லிர்ராஹ. فالتلاميذ يذهبون إلى مدارسهم في سعادة كل يوم، يقرؤون الكتب ويكتبون الدروس ويعملون التجارب في العمل. பாருங்க, லிகுல்லி நாஸ் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கின்றன. லிகுல்லி நாஸ் வக்துன் லில் அமல். அப்ப எல்லா மனிதர்களுக்கும், அனைத்து மனிதர்களுக்கும் ஒரு நேரம் இருக்கின்றது. வக்துன் லில் அமல், வேலைக்கான ஒரு நேரம் இருக்கின்றது. அப்ப எல்லா மனிதர்களுக்கும் வேலைக்கான ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த லீக்குள்ள அந்த இருக்கின்றதுன்றது வரும் வந்துடும். லிகுல்லி நாசி வக்துன் லில் அமல் வ வக்துன் லிர்ராஹ், மேலும் ஓய்வுக்கான ஒரு நேரமும் இருக்கின்றது. அப்ப லிகுல்லி நாஸ்ன்றது முப்ததான்னு சொன்னால் வக்துன் லில் அமல் என்றது ஹபர். அனைத்து மனிதர்களுக்கும், எல்லா மனிதர்களுக்கும் வேலைக்கான ஒரு நேரமும் ஓய்வுக்கான ஒரு நேரமும் இருக்கின்றது. அல்லது எல்லா மனிதர்களுக்கும் ஓய்வுக்கான ஒரு நேரம் இருக்கின்றது, மேலும் வேலைக்கான ஒரு நேரமும் இருக்கின்றது. எல்லா மனிதர்களுக்கும் வேலைக்கான ஒரு நேரமும் இருக்கின்றது, மேலும் ஓய்வுக்கான ஒரு நேரமும் இருக்கின்றது. فالتلاميذ يذهبون إلى مدارسهم في سعادة كل يوم. ف எனவே அத்தலாமீத் மாணவர்கள், சரியா? எனவே மாணவர்கள் யத்ஹபூன, ذهب يذهبون, சரியா? ذهب يذهب يذهبون, இது வந்து ஜும்லா இஸ்மியா. ஜும்லா இஸ்மியான்னா உங்களுக்கு தெரியும், இது பன்மேல ஈக்குது. சரியா? இது பன்மேல ஈக்குது, முதக்கராக ஈக்குது. அப்ப ஜம் முதக்கர், ஓ முதக்கர் ஜம். ஃபத்தலாமீது யத்ஹபூன, மாணவர்கள் செல்லுகின்றனர்.
இலா மதாரிசிஹிம் தங்களுடைய பாடசாலைகளுக்கு, மத்ரசத்துன் மதாரிஸ். இப்ப மாணவர்கள் தங்களுடைய பாட பாடசாலைகளுக்கு செல்கின்றனர். ஃபீ சஆதசி ஃபீ சஆதத்தின் சந்தோஷமாக, சந்தோஷத்தில். இங்க சுஅதாட கருத்து சயீதுன் சுஅதா, அதாவது ஃபத்தலாமீது யத்ஹபூன இலா மதாரிசிஹிம் சுஅதா ஃபீ சஆதத்தின் சந்தோஷமாக, குல்ல யௌமின் ஒவ்வொரு நாளும். இங்க குல்லன்றது வந்து அனைத்தும் ஒன்றும் மொழிபெயர்க்கப்பட ஒவ்வொரு நாளும் மாணவர்கள் தங்களுடைய பாடசாலைகளுக்கு சந்தோஷமாக, சந்தோஷத்தில் அல்ல சந்தோஷமாக செல்கின்றனர். சரியா? எல்லா மனிதர்களுக்கும் வேலைக்கான ஒரு நேரம் இருக்கின்றது, ஓய்வுக்கான ஒரு நேரம் இருக்கின்றது. எனவே மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக தங்களுடைய பாடசாலைக்கு செல்கின்றனர். யக்ரஊனல் குதுப், கிதாப்ட பன்ம குதுப், இது ஜம்மு தக்சீர். இதுல பாருங்க, இது தலாமீதுன்றதும் ஜம்மு தக்சீர். சரியா? அப்ப கிதாபுன் குதுப் ஜம்மு தக்சீர். ஜம்ல மூன்று வகையான ஜம் இருக்குது. ஜம்முல் முசக்கர் சாலிம், ஜம்முல் முஅன்னிஸ் முஅன்னஸ் சாலிம், ஜம்மு தக்சீர். முதக்கர் சாலிம் முஅன்னஸ் சாலிமுக்கு ஒரு ஃபார்மட் ஒன்று இருக்குது. அந்த ஃபார்மட்ல தான் வரும். முஸ்லிமுன் முஸ்லிமூன், தாலிபத்துன் தாலிபாத்துன். அப்ப அந்த ஊன ஆத்துன் என்ற அந்த அந்த இதுலதான் வரும். இது வந்து அப்படி இல்லை, இது வந்து ஒரு வடிவம் இல்லை, இது பல. கிதாபுன் குத்துபுன், கலமுன் அக்லாமுன், சரியா? ஷஜரத்துன் அஷ்ஜாருன், மத்ரசத்துன் மதாரிஸ், அப்படி பல வடிவங்கள்ல வரும். யக்ரஊனல் குத்துப் தலாமிஸ் தானே எல்லாம் பாருங்க. தலாமிது யத்ஹபூன் யக்ரஊனல் குத்துப் புத்தகங்களை வாசிக்கின்றனர். வயக்துபூன துரூஸ் பாடங்களை எழுதுகின்றனர். தர்சுன் துரூஸ் பாடங்கள். வயஅமலூன தஜாருப ஃபில் மஆலிம், தஜ்ரிபத்துன் தஜாருப். சரியா? தஜ்ரிபத்துன் தஜாருபுன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து பரிசோதனைகள் கருத்து. உண்மையிலே தஜ்ரிபத்துன் தஜாருபுன்னால் எக்ஸ்பீரியன்சஸ், அனுபவங்களுக்கு சொல்றது, அனுபவ ரீதியாக படிக்கிறது. வயஅமலூன தஜாருப ஃபில் மஅமல், மஅமல் என்றால் லெப், ஆய்வுக்கூடம். ஆய்வுக்கூடத்திலே மேலும் அவர்கள் என்ன செய்யறாங்க? பரிசோதனைகளை செய்கின்றனர், மேற்கொள்கின்றனர். இங்க வந்து இந்த தஜ்ரிபத்தும் தஜாருப வந்து நாங்க அந்த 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 அனுபவமூடாக பெறுகின்ற அந்த பரிசோதனைக்கு சொல்றது. வயஅமலூன தஜாருப ஃபில் மஅமல், ஆய்வுக்கூடத்திலே மேலும் அவர்கள் பரிசோதனைகளை செய்கின்றனர், அனுபவங்கள் என்று சொல்லப்பட. ரைட். وعندما يعودون إلى بيوتهم يجتهدون في أداء الواجب ويستذكرون ويستعدون لليوم التالي وهكذا فهم يقضون فهم يقضون أيام الدراسة فهم يقضون أيام الدراسة في تعب مستمر. وعندما يعودون، عندما என்றால் போது என்று கருத்து. சரியா? ரைட்.
வஇன்னமா யஊதுன இலா புயூதிஹிம், அவர்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் திரும்புகின்ற போது, ஆத யஊது ரஜஅ எல்லாம் ஒரே கருத்து, ரிட்டர்ன் ஆகிறது, திரும்பினார். இந்தமா யஊதுன இலா புயூதிஹிம் பைத்துன் புயூத், தங்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் திரும்புகின்ற போது யஜ்தஹிதூன முயற்சி செய்கின்றனர். இஜ்தஹத என்றால் தீவிர முயற்சி செய்தான், கடும் முயற்சி செய்தான். இப்ப யஜ்தஹிதூன ஃபீ அதாஇல் வாஜிப், இங்க வாஜிப்ன்றது ஹோம் ஒர்க், அந்த வா இது நான் சொல்ல வாஜிபுல் மன்சில் அல்லது அல் வாஜிபுல் மன்சிலி யு அல்லது வாஜிபுல் மன்சிலி, வீட்டு வேலை, ஹோம் ஒர்க். இப்ப ஃபீ அதா, அதான்னு சொல்றது நிறைவேற்றுறது, செய்யறது. ஃபீ அதாஇல் வாஜிப் வீட்டு வேலையை செய்வதில், நிறைவேற்றுவதில் அவர்கள் முயற்சி செய்கின்றனர். அதாவது வஇந்தமா யஊதுன இலா புயூத்திஹிம், தங்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் திரும்புகின்ற போது வீட்டு வேலையை செய்வதிலே அவர்கள் தீவிர முயற்சி செய்கின்றனர். அல்லது வீட்டு வேலையை நிறைவேற்றுவதில் அவர்கள் கடும் பிரயத்தனங்களை, முயற்சிகளை செய்கின்றனர். மேலும் வயஸ்தத்கிரூன மீட்டுகின்றனர். இஸ்தத்கர மஅனாஹு ஸாகர ராஜ, ரிப்பீட் பண்றது, மீட்டுறது. வயஸ்தத்கிரூன மேலும் அவர்கள் மீட்டுகின்றனர். வயஸ்தஇத்தூன தயாராகின்றனர். இஸ்தஅத்தன தயாரானான், அஅத்த தயார்படுத்தினான், இஸ்தஅத்த ரெடி ஆகிறது, தயாராகினான். சரியா? லில் யௌமி தாலி அடுத்த நாளைக்கு தயாராகின்றார். வஹாக்கதா இவ்வாறுதான். அப்ப பாருங்க, அப்ப வஇந்தமா யஊதுன இலா புயூதிஹிம் யஜ்தஹிதூன ஃபீ அதாஇல் வாஜிபி வயஸ்தத்கிரூன வயஸ்தஇத்தூன லில் யௌமி தாலி வஹாக்கதா. அவர்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் திரும்புகின்ற போது வீட்டு வேலையை செய்வதில் அவர்கள் கடும் முயற்சி செய்கின்றனர். மேலும் அவர்கள் மீட்டுகின்றனர். மேலும் அவர்கள் அடுத்த நாளைக்கு தயாராகின்றனர். இவ்வாறுதான் வஹாக்கதா, இவ்வாறுதான் அவங்களோட காலம் நேரம் போகும். ஃபஹும் யக்தூன ஐயாம திராசத்தி ஃபீ தஅபின் முஸ்தமிர்ரின். பாருங்க, ஃபஹும் யாரு? துல்லாப். அவர்கள் யக்தூன கழிக்கின்றனர், செலவழிக்கின்றனர். ஐயாம திராசா கல்வி நாட்கள், ஐயாமுத் திராசா அல்லது அடுத்தது ஐயாமுல் உத்துலா அல்லது ஐயாமுல் இஜாசா. சாட்டர்டே சண்டே ஐயாமுல் உத்துலா அல்லது ஐயாமுல் இஜாசா. மண்டே டு ஃப்ரைடே ஐயாமுத் திராசா, அந்த படிக்கின்ற நாட்கள். ஃபஹும் யக்தூன ஐயாம திராசத்தி, அவர்கள் இந்த படிக்கும் நாட்களை அவர்கள் கழிக்கின்றனர். ஃபி தஅபின் முஸ்தமிர், தஅப் என்றால் களைப்பு, முஸ்தமிர் என்றால் தொடர்ந்தேர்ச்சியான, இஸ்தமர்ற தொடர்ந்தான், கண்டினியூ பண்றது. ஃபி தஅபின் முஸ்த தொடர்ந்தேர்ச்சியான களைப்பில் அவர்கள் கல்வி நாட்களை கழிக்கின்றனர்.
சரியா? வஹாக்கதா இவ்வாறு தான். வஹாக்கதா ஃபஹும் யக்தூன ஐயாம திராசத்தி ஃபீ தஅபின் முஸ்தமிர். இவ்வாறு தான் அவர்கள் தொடர்ந்தேர்ச்சியான களைப்பிலே இந்த கல்வி நாட்களை அவர்கள் கழிக்கின்றனர், செலவழிக்கின்றனர். வஃபில் இஜாதத்தில் உஸ்பூஇய்யா, வார விடுமுறையில் பாருங்க. வஃபில் இஜாதத்தில் உஸ்பூஇய்யா, வார வார விடுமுறை. உஸ்பூ என்றால் என்ன? உஸ்பூ என்றால் வீக், கிழமை. இங்க இது வந்து இஜாசாவை நாங்க சிஃபத்தாக மாத்திக்கிறோம். உஸ்பூஇய்யா உன் நிஸ்பாவை கொண்டு. வஃபில் இஜாசத்தில் உஸ்பூஇய்யா வார விடுமுறையில், அல்லது வஃபில் இஜாசத்தி ஷஹ்ரியா மாத விடுமுறை. சரியா? இஜாசா அஸ்ஸனவியா வருடாந்த விடுமுறை அப்படி சொல்லலாம். அல் இஜாசா உஸ்பூஇய்யா, அல் இஜாசா அஷ்ஷஹ்ரியா, அல்லது அல் இஜாசா அஸ்ஸனவியா, அல்லது இஜாசத்து நிஸ்ஃபி ஸனா, ஆறு மாசத்துக்கு ஒருக்கு வருகின்ற அந்த அரை வருட லீவுக்கு நாங்கள் சொல்றோம். வஃபில் இஜாசத்தி உஸ்பூஇய்யா வார விடுமுறையில் யுஹாவிலு தலாமீது ஐயஸ்தரீஹு மின் தஅபில் உஸ்பூ. இப்ப நாங்க இந்த இந்த வசனம் வந்து நான் நினைக்கிறேன் எம்சிக்யூல இந்த வசனம் அப்படியே வந்திருக்குது. சரியா? அதாவது தகீருல் ஜும்லா என்று வார ஒரு பகுதி, அதாவது வசனங்களை ஆண்பாலுக்கு மாத்துறது, ஆண்பால் இது பெண்பாலுக்கு மாத்துறது, அல்லது ஒருமையான வசனத்தை தந்து பன்மைக்கு மாத்துறது, அப்படியான ஒரு கேள்வியில இந்த வசனம் வந்திருக்குது. வஃபில் இஜாசத்தில் உஸ்பூஇய்யா வார விடு விடுமுறையில் யுஹாவிலு தலாமீஸ் மாணவர்கள் முயற்சிக்கின்றனர். ஹாவல முயற்சித்தார், யுஹாவிலி முயற்சிக்கணும், ட்ரை பண்றாங்க. ஐயஸ்தரீஹு ஓய்வெடுப்பதற்கு, யுஹாவிலு தலாமீது ஐயஸ்தரீஹு, இது அதவாத்துன் நசுப், அதவாத்துன் நசுபுக்குரிய சில அதாத்துகள் இருக்குது, சொற்கள் இருக்குது. அன், லன், கை, இதன், எப்படி இருக்குது. இதுகள் வந்தால் என்ன நடக்கும் என்றால் ஃபிஅல் முதாரி நஸ்பு செய்ய வேண்டும். உதாரணமாக ஐயத்ஹப, ஐயதுருச, அப்படிதான் மாறும். இது இங்க பாருங்க, யஸ்தரிஹூன தானே இருக்குதும். யஸ்தரிஹூன இது அஃபாலு ஹம்சா, அஃபாலு ஹம்சால வர ஒரு சட்டம். ஐயஸ்தரிஹு, இங்க நூன் என்ன செய்யப்பட்டிருக்கின்றால் ஹஸ்பு செய்யப்பட்டிருக்குது. அதாவது அதவாத்தும் நஸ்பை தொடர்ந்து வருகின்ற ஃபியல் முதாரி நஸ்பு செய்யப்பட வேண்டும். இது வந்து இது அஃஆலுல் ஹம்சாவாக இருக்கின்றது. யஸ்தரிஹூன என்று இருக்குது. இந்த யஸ்தரிஹூன என்றது எப்படி நஸ்பு செய்யும் என்றால் பிஹஸ்ஃபின் நூன், நூனை இல்லாமாக்கிடுவோம். எனவேதான் யுஹாவிலு தலாமீது ஐயஸ்தரீஹு, மாணவர்கள் ஓய்வெடுக்க முயற்சிக்கின்றனர். மின் தஅபில் உஸ்பூ, கிழமை களைப்பில் இருந்து. சரியா? எனவே மாணவர்கள் மாணவர்கள் கிழமை களைப்பிலிருந்து ஓய்வெடுக்க முயற்சி செய்கின்றனர். எப்ப? வஃபில் இஜாதத்தில் உஸ்புஇய்யா, கிழமை விடுமுறையில் மாணவர்கள் கிழமை களைப்பிலிருந்து ஓய்வெடுப்பதற்கு முயற்சிக்கின்றனர். فهذا يذهب إلى النادي الرياضي ليقابل أصدقاءه ويلعب معهم. இதெல்லாம் பாருங்க, أدوات النصب ليقابل. فهذا يذهب இவர் يذهب செல்கிறார் إلى النادي الرياضي ஸ்போர்ட்ஸ் கிளப். அந்நாதி الرياضي என்று சொன்னால் விளையாட்டுக் கழகம். ஃபஹாதா யத்ஹபு இலா النادي الرياضي இவர் விளையாட்டுக் கழகத்துக்கு செல்கிறார். எதற்காக? லியுகாபில, காபல சந்தித்தான், சதீகுன் அஸ்திகா நண்பர்கள், தனது நண்பர்களை சந்திப்பதற்கு, அவரது நண்பர்களை சந்திப்ப சந்திப்பதற்காக. லியுகாபில என்றது சந்திப்பதற்காக, அதவாத்துன் நஸ். எனவே லியுகாபில அஸ்திகாஹு வயல் அப மஅஹும், இது வாவுல் அத்துஃப். எனவே லியுகாபில வயல் அப வலியல் அப மஅஹும். பாருங்க, இவர் விளையாட்டுக் கழகத்துக்கு தனது நண்பர்களை சந்திப்பதற்காகவும் அவர்களோடு விளையாடுவதற்காகவும் விளையாட்டுக் கழகத்துக்கு செல்கிறார். சரியா? இவர் தனது நண்பர்களை சந்திப்பதற்காகவும் அவர்களோடு விளையாடுவதற்காகவும் விளையாட்டுக் கழகத்துக்கு செல்கிறார். وآخر يفضل الجلوس في البيت وممارسة إحدى الهوايات التي يحبها مثل قراءة قصة أو الرسم أو أو جمع التوابع أو المراسلة أو الاستماع إلى الإذاعات. وآخر அடுத்தவர், ஃபஹாதா இவர், وآخر அடுத்தவர், யுஃபத்திலு விரும்புகிறார். உண்மையிலே ஃபத்தல என்று சொல்றது மேலாக கருதினான் என்று கருத்து. அதாவது குறைஞ்சது ரெண்டு சாய்ஸுக்கு இருக்க வேண்டும். உதாரணமா சொல்றோமே, இப்ப நாங்க ஏதாவது ஒரு வீட்டுக்கு போனா அவங்க ஹல் துஃபத்திலு ஷாய அவில் கஹ்வத்தை, சரியா? உங்களை நீங்க பிளேண்டிய விரும்புறீங்களா அல்லது கோப்பியை விரும்புறீங்களா? அப்ப ரெண்டு இருக்குது, அஷாய் அவில் கஹ்வ. வஆஹர் யுஃபத்திலுல் ஜுலூஸ், ஜுலூஸ்னால் இருப்பதற்கு, அமர்ந்திருப்பதற்கு. ஃபில் பைத், அல் ஜுலூஸ் ஃபில் பைத் என்றால் வீட்டில் அமர்ந்திருத்தல் அப்படின்னா வீட்டில் இருப்பதை அடுத்தவர் விரும்புகிறார். வஆஹர் யுஃபத்திலுல் ஜுலூஸ ஃபில் பைத், அடுத்தவர் வீட்டிலே அமர்ந்திருப்பதை விரும்புகிறார், அதாவது வீட்டில் இருப்பதை விரும்புகிறார். மேலும் முமாரசத்த, மாரசனால் ஈடுபட்டான். வஆஹர் யுஃபத்திலுல் ஜுலூஸ வஆஹர் யுஃபத்திலு முமா வ, இதுவும் வாவுல் அத்துஃப், வ முமாரசத்த ஈடுப ஈடுப ஈடுபடுவதற்கும் விரும்புகிறார்.
எதுல ஈடுபாடு காட்டுறது? இஹ்தல் ஹிவாயாத், அஹதும் இஹ்தா. உங்களுக்கு இந்த சட்டம் தெரியுமேக்கும். இங்க பாருங்க, இந்த ஹிவாயத்துன்ன்றது, ஹிவாயத்துன் என்றால் பொழுதுபோக்கு. ஏன்னா ஹிவாயத்துன பன்ம ஹிவாயாத் பொழுதுபோக்குகள். அப்ப இந்த ஹிவாயத்துன் என்பது முஅன்னஸாக இருப்பதால இங்க நாங்க இஹ்தான்னு யூஸ் பண்ண வேண்டும். இது முதாஃப் முதாஃப் இலைஹி சட்டத்தில் எழுதப்படும். இஹ்தல் ஹிவாயாத்தி, இது முதாஃப், இஹ்தான்றது முதாஃப், ஹிவாயாத்ன்றது முதாஃப் இலைஹி. அப்ப இஹ்தாண்டே வந்தால் இது ஒன்றுன்னு கருத்து, வாஹிதுட கருத்து. இந்த ஹிவாயத்துன் முஅன்னஸ், எனவே இஹ்தான்னு யூஸ் பண்ணுவோம். உதாரணமா சொல்லுமே, இப்ப இப்ப இஹ்தல் ஹிவாயாத் என்றால் பொழுதுபோக்குகளில் ஒன்று, அதாவது ஒரு ஒரு பொழுதுபோக்கு, சரியா? ஆஹ் இப்ப அஹது துல்லா, இப்ப தாலிபுன் துல்லா. அப்ப நாங்க அங்க தாலிபுன்றது முதக்கர், எனவே அஹதுன்னு யூஸ் பண்ணுவோம். இதை நீங்க சிம்பிளா விளங்குறா ரெண்டு ரெண்டு சொல்ல நீங்க மனசு வச்சுக்கோங்க. உதாரணமாக அஹது துல்லாப் இஹ்தத் தாலிபாத், தாலிபுன் துல்லாப், எனவே அஹதை யூஸ் பண்றது. தாலிபத்துன் முஅன்னஸ், எனவே இஹ்தாவை யூஸ் பண்றது. ரைட். வ முமாரசத இஹ்தல் ஹிவாயாதி, ஒரு பொழுதுபோக்கை ஒரு ஒரு பொழுதுபோக்கில் ஈடுபடுவதையும் விரும்புவது. அல்லது யுஹிப்புஹா, அவன் விரும்புகின்ற. அப்ப அடுத்தவர் அவன் விரும்புகின்ற ஒரு பொழுதுபோக்கில் ஈடுபடுவதற்கும் வீட்டில் இருப்பதற்கும் விரும்புகிறான். ஆகர் அடுத்தவர் வீட்டில் இருப்பதையும் அவர் விரும்புகின்ற ஒரு பொழுதுபோக்கில் ஈடுப ஈடுபடுவதற்கும் விரும்புகிறார். உதாரணமாக என்ன பொழுதுபோக்கு அவர் விரும்புகின்ற? மிஸ்லி, இங்க மிஸ்லின்னு வந்து காரணம் வந்து இஹ்தா முமாரசத்த இஹ்தல் ஹிவாயாத். அப்ப இங்க முதாஃபிலை இதே இந்த இடத்துல இஹ்தா, எனவே மிஸ்லின்னு சொல்றீங்க. மிஸ்லி கிராஅத்து கிஸ்ஸா, உதாரணமாக ஒரு கதையை வாசித்தல், அவர் ரஸ்மு வரைதல். இப்ப இதெல்லாம் வந்து ஹிவாயாத்தோடு சம்பந்தப்பட்டது, சரியா? இப்ப இது கிராஅத்து கிஸ்ஸானால் கதை வாசித்தல், அல்லது அவு ரஸ்ம் வரைதல், அவு ஜம் இத்தவாபி முத்திரை சேகரித்தல். இங்க தாபிஉன் தவாபி, இதெல்லாம் இந்த சொல்லலாம் மார்க் பண்ணிக்கோங்க. சில நேரம் பார்ட் ஒன்னுக்கு வரலாம், சரியா? இது கைரு முன்சரிஃப்ல வரலாம், அல்லது ஜம்மு தக்சீர்ல வரலாம், அல்லது இதுட ஒருமை சொல் என்னன்னு கேட்க வரலாம், அல்லது தாபி உண்ட ஒருமை சொல் என்னன்னு கேட்டு வரலாம். அவ் ஜம் இத்தவாபி என்றால் முத்திரைகள் சேகரித்தல், அது முத்திரை சேகரித்தல். அவில் முராசலா கடித தொடர்பு, ராசலனால் கடிதம் மூலம் தொடர்பு கொண்டார். அவில் முராசலனால் கடித தொடர்பு. அவில் இஸ்திமா இலல் இதாஆத், இதாஆத்ன்றது வானொலி, இஸ்திமா என்றால் செவிமடுத்தல். அல் இஸ்திமா இலல் இதாஆத் என்றால் வானொலி கேட்டல், சரியா? அது வானொலி கேட்டல், கடித தொடர்பு, அல்லது முத்திரை சேகரித்தல், வரைதல் அல்லது கதை வாசித்தல் போன்ற அவர் விரும்புகின்ற ஒரு பொழுதுபோக்கில் ஈடுபடுவதற்கும் வீட்டில் இருப்பதற்கும் அடுத்தவர் விரும்புகிறார். அல்லது அடுத்தவர் வீட்டில் இருப்பதையும் கதை வாசித்தல், வரைதல், முத்திரை சேகரித்தல், கடித தொடர்பு அல்லது வானொலி கேட்டல் போன்ற அவர் விரும்புகின்ற ஒரு பொழுதுபோக்கில் ஈடுபடுவதற்கும் விரும்புகிறார். அல்லது பொழுதுபோக்கை பொழுதுபோக்கில் பொழுதுபோக்கில் ஈடுபடுவதற்கும் விரும்புகிறார். அப்ப வசாலிசும் மூன்றாவது நபர் யஹ்ருஜு மஅ முதர்ரஸ் மஅ மத்ரஸதிஹி أو مجموعة من أصحابه إلى رحلة في مكان قريب أو بعيد. வசாலிஸ் என்றால் முதலாவது ஃபஹாதா இவர், அடுத்தது வஆஹர் அடுத்தவர், வசாலிஸ் மூன்றாவதால் யஹ்ருஜு மஅ மத்ரஸதிஹி அவு மஜ்முஅத்தின் மின் அஸ்ஹாபிஹி. சாஹிபுன் அஸ்ஹாப் என்றால் நண்பர்கள், தோழர்கள். மஜ்மு என்றால் மஜ்முஅத்துன் மின் அஸ்ஹாப் என்றால் தோழர் குழு. தனது தோழர் குழுவுடன் அல்லது தனது பாடசாலையோடு வெளியேறுகிறார் இலா ரிஹ்லத்தின் ஒரு சுற்றுலாவில். அப்ப இங்க இந்த சொல்ல வளைக்கொள்ளும் ஹரஜ இலா ரிஹ்லா என்று சொன்னால் இந்த சொல் எப்படி பாருங்க, ஹரஜ இலா ரிஹ்லா என்று சொல்லலாம், அல்லது ஹரஜ ஃபீ ரிஹ்லத்தின் என்று சொல்லலாம், அல்லது ஜஹப இலா ரிஹ்லத்தின் என்று சொல்லலாம். சுற்றுலா சென்றான் என்று கருத்து, வேற ஒன்றும் நீங்க யோசிக்க தேவை. அப்ப வசாலிசுன் யஹ்ருஜு மஅ மத்ரஸத்திஹி அவ் மஜ்முஅத்தின் மின் அஸ்ஹாபிஹி இலா ரிஹ்லத்தின். சரியா? மூன்றாவதால் மூன்றாவது நபர் தனது பாடசாலையுடன் அல்லது நண்பர் குழுவுடன் ஒரு சுற்றுலா செல்கிறார். ஃபி மகானின் கரீபின் அவ் பஈதின். ஃபி மகானின் கரீபின் கிட்ட இடத்துல அல்லது தூரமான ஒரு இடத்துக்கு. அப்ப ஒரு கிட்ட அண்மையில் இருக்கின்ற ஒரு இடத்தில் அல்லது அண்மையில் இருக்கின்ற ஒரு இடத்துக்கு அல்லது தூரத்தில் இருக்கின்ற ஒரு இடத்துக்கு மூன்றாவது நபர் தனது பாடசாலையுடன் அல்லது தனது நண்பர் குழுவுடன் ஒரு சுற்றுலா செல்கிறார். من التلاميذ من يسحب أسرته لزيارة الأقارب والأصدقاء. இங்க பாருங்க, இந்த மினத்தலாமீதி மையஸ்ஹபு மாணவர்களுள் கூட்டிச் செல்கின்றவர்களும் இருக்கிறார்கள் என்று மொழிபெயர்க்க வேண்டும். மினத்தலாமீத் இது மின்ன்றது பாருங்கள், இத்தபைதுன்னு ஒரு கருத்து இருக்குது. என்றால் மின் என்றால் மினத்தலாமீ சில மாணவர்கள், மையஸ்ஹபு உஸ்ரத்து உஸ்ரத்தஹு சஹிப யஸ்ஹபுனால் அழைத்து சென்றான், கூட்டிச் சென்றான் கருத்து. இப்ப மினத்தலாதி தலாமீதி மையஸ்ஹபு உஸ்ரத்தஹு, சரியா, மாணவர்களுள் தனது குடும்பத்தை அழைத்து செல்கின்றவர்களும் இருக்கிறார்கள். சரி, எதற்காக? லிசியாரத்தில் அகாரீபி வல் அஸ்திகா. கரீபுன் அக்ரிபா என்றால் உறவினர்கள், ரிலேட்டிவ்ஸ். கரீபுன் அக்ரிபா.
இன்னொரு கருத்து, கரீபுக்கு ரெண்டு பண்பு, கரீபுன் அக்ரிபா அல்லது கரீபுன் அகாரிப். சரியா? அப்ப உறவினர்களை தரிசிப்பதற்காக அல்லது நண்பர்களை தரிசிப்பதற்காக அல்லது உறவினர்களையும் மற்றும் நண்பர்களையும் தரிசிப்பதற்காக தனது குடும்பத்தை அழைத்து செல்கின்ற மாணவர்களும் இருக்கின்றார்கள். அல்லது சில மாணவர்கள் சில மாணவர்கள் தங்களுடைய குடும்பத்தை நண்பர்களை தரிசிப்பதற்காகவும் உறவினர்களை தரிசிப்பதற்காகவும் அழைத்து செல்கின்றனர். சரியா? சில மாணவர்கள் குடும்ப உறவினர்களை உறவினர்களை மற்றும் நண்பர்களை தரிசிப்பதற்காக தனது குடும்பத்தை அழைத்து செல்கின்றனர். அப்படி மொழிபெயர்க்கவும் மேலும், அல்லது உறவினர்களையும் மற்றும் குடும்பத்தையும் தரிசிப்பதற்காக தனது குடும்பத்தை அழைத்து செல்கின்ற சில மாணவர்களும் இருக்கிறார்கள். சரியா? ரெண்டு வகையில மொழிபெயர்க்கலாம். நாங்கள் எப்படி இருப்போம்? மினத் தலாமீர் மையஸ்ஹபு உஸ்ரத்தஹு லிசியாரத்தில் அகாரிபி வல் அஸ்திகா. சில மாணவர்கள் உறவினர்களை மற்றும் நண்பர்களை தரிசிப்பதற்காக தனது குடும்பத்தை அழைத்து செல்கின்றனர். وفي الإجازات الطويلة هناك من يفضلون السفر لمشاهدة بلاد جديدة ومقابلة أهلها والاطلاع على حضارتهم وطريقة حياتهم. وفي الإجازات الطويلة நீண்ட விடுமுறைகள்ல ஹுனாக அங்கே மையுஃபத்திலூன சஃபர் பிரயாணத்தை விரும்புகின்றவர்களும் இருக்கிறார்கள். அல்லது நீண்ட விடுமுறையில் அங்கே பயணத்தை விரும்ப விரும்புகின்றவர்கள் இருக்கிறார்கள். எதற்காக? லிமுஷாஹதத்தி பிலாதின் ஜதீதத்தின் புதிய நாடுகளை பார்ப்பதற்கும், இப்ப நான் புதிய நாடுகளை பார்ப்பதற்காக நீண்ட விடுமுறைகளில் அங்கே பயணத்தை விரும்புகின்ற பயணத்தை விரும்புகின்றவர்களும் இருக்கின்றார்கள். சரியா? அல்லது வஃபில் இஜாசாத்தி தவீலா ஹுனாக மை யுஃபத்திலூன ஸஃபர லிமுஷாஹதத்தி பிலாதி பிலாதின் ஜதீதா. நீண்ட விடுமுறையிலே அங்கே புதிய நாடுகளை பார்ப்பதற்காக சிலர் பயணத்தை விரும்புகின்றனர். பாருங்க, பள்ளி முஷாஹதத்தி பிலாதின் ஜதீதா என்றது ஒரு விஷயம், புதிய நாடுகளை பார்ப்பதற்கும், வமுகாபலத்தி அஹ்லிஹா, இதெல்லாம் வாவுல் அத்துஃப். இந்த அகல்ன்றது அந்த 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 நாடுகள்ல வசிக்கின்ற மக்கள். முகாபலத்தி அஹ்லிஹா, சரியா, அந்த மக்களை சந்திப்பதற்கும், முஷாஹதத்தி பிலாதின் ஜதீதத்தின் வ முகாபலத்தி அஹ்லிஹானது வ முகாபலத்தி அஹ்லி அல் பிலாதில் ஜதீதா, அந்த புதிய நாடுகளின் மக்களை சந்திப்பதற்கும், சரியா, அந்த நாட்டு மக்களை சந்திப்பதற்கும், வல் இத்திலாஇ அலா ஹதாரத்திஹிம் அவர்களுடைய நாகரிகத்தை அறிந்து கொள்வதற்கும்.
இத்தலா அலான்னு சொன்னால் அறிந்து கொண்டான், கண்டறிந்தான், தேடினான் கருத்து. வல் இத்தி இத்தலா அலா வல் இத்திலா அலா ஹதாரானால் நாகரிகம், அவர்களுடைய நாகரிகத்தை அறிந்து கொள்வதற்கும் அந்த நாட்டு மக்களை சந்திப்பதற்கும் புதிய நாடுகளை பார்ப்பதற்கு பயணிக்கின்ற பயணிக்க அங்கே சிலர் விரும்புகின்றனர். அதே போல தரீகத்தி ஹயாத்திஹிம், அவருடைய வாழ்க்கை முறைமை. சரியா? தரீகத்துல் ஹயாத்ன்றது வாழ்க்கை முறைமை, அவருடைய வாழ்க்கை முறைமையை அறிந்து கொள்வது. வல் இத்திலாய் அலா ஹதாரத்திஹிம் வ தரீகத்தி ஹயாத்திஹிம், அவருடைய நாகரிகத்தை மற்றும் வாழ்க்கை முறையை அறிந்து கொள்வதற்கும் அதன் மக்களை சந்திப்பதற்கும் புதிய நாடுகளை பார்ப்பதற்காக பயணத்தை நீண்ட விடுமுறையிலே அங்கே சிலர் விரும்புகின்றனர். சரியா? இதை நாங்க இன்னொரு மொழிபெயர்ப்பதாக இருந்தால், நீண்ட விடுமுறையிலே அங்கே புதிய நாடுகளை பார்ப்பதற்கும் அதன் மக்களை சந்திப்பதற்கும் அவர்களுடைய நாகரீகம் மற்றும் வாழ்க்கை முறைமை அறிந்து கொள்வதற்கும் பயணத்தை சிலர் விரும்புகின்றனர். ஃபமா ஹிவாயத்துகல் முஃபத்தலா, உனது விருப்பமான பொழுதுபோக்கு என்ன? இங்க முஃபத்தலான்னு சொல்றது வந்து பல பொழுதுபோக்கிக்கும் அதுல உனக்கு விருப்பமான பொழுதுபோக்கு என்ன? ஃபமா ஹிவாயத்துகல் முஃபத்தலத்து, உனது விருப்பமான பொழுதுபோக்கு என்ன? வகைஃப தக்தி அவ்காத்த ஃபராகிக், உனது ஓய்வு நேரத்தை நீ எவ்வாறு கழிக்கிறாய்? உனது ஓய்வு நேரத்தை நீ எவ்வாறு கழிக்கிறாய்?